Audio Jungle. Audio Jungle. Tiruvallur மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் சுற்றுவட்டார யாதவர் நலசங்கம் இளைஞர் அணி சார்பில் முதல் சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் அழகுமுத்துக்கோன் 267வது குருபூஜை விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி செங்குன்றம் MA நகரில் சங்க காப்பாளர்கள் கருப்பையா, ஞானப்பிரகாசம், நாகலிங்கம், ராஜேந்திரன், முன்னாள் செயலாளர் RA Punniyasekaran, முன்னாள் பொருளாளர் முத்து ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக இளைஞரணி தலைவர் VM Babu, செயலாளர் M Shankar மாயா ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். யாதவர் நலச்சங்க தலைவர் M Saravanan, செயலாளர் N Hari, பொருளாளர் A Venkatesan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சமூக பொருளாதார முன்னேற்ற அறக்கட்டளை நிறுவன தலைவர் AR Dharmalingam Yadav, Minjur ஒன்றிய பெருந்தலைவர் கு ரவி, மருத்துவர் Muthulakshmi, Ponneri K Gokulasekar, Sarmanagar OK Muniyandi ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அழகுமுத்துக்கோன் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை செய்து கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் கல்வி மற்றும் மருத்துவ உதவித்தொகையும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். இளைஞர் அணி பொருளாளர் ரஞ்சித் நன்றி தெரிவித்தார். இதில் பாடியநல்லூர் சுற்றுவட்டார யாதவர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.